மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வந்தாலும் கூட ஒரு புதிய முயற்சி கிளி ஜோசியத்திலிருந்து எத்தனையோ ஜோதிடம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பார்க்கின்றோம். நம்முடைய நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான். குறிப்பாக சொல்ல போனால் சோழி பிரசன்னத்திலிருந்து எத்தனையோ முறைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் முடிவு என்னன்னா ஒரு நம்பிக்கை. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது நம் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று கலங்கி நிற்கின்ற மனதிற்கு ஒரு ஆறுதல் தான். அந்த வகையில மாயன் மயன்ல ஒரு அருமையான இது. அந்த நிலையை இப்பொழுது நான் வேறு ஒரு ஜோதிடம் முறையில நாம் அடியெடுத்து வைக்கப் போகின்றோம். இது நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும்.
Maayan mayam நேயர்களுக்கு வணக்கம். சனி வந்து வக்ர பயிற்சி அடைகிறார். மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வந்துட்டு வராரு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பலன்கள் வக் நார்மல் சனி பயிற்சிக்கும் வக்ர பயிற்சிக்கும் ரொம்பவே வந்துட்டு வித்தியாசமா இருக்கும். ஸோ இந்த சனி பயிற்சி பலன்களை நம்ம டாரட் ரீடிங் மூலமா பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான புது புது அப்டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா maayan mayam சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சனி வக்ர பயிற்சி விருச்சிக ராசிக்கு என்னமா இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். சனி வக்ர பயிற்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். Eight of wands, death card reverse, five of wands, four of wands. So இந்த கார்டு மூலமா பார்த்தீங்கன்னா டெத் கார்டு டெத் கார்டு ரிவர்ஸ்ல இருக்கு. ஸோ இதுல வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு புதிய வாய்ப்புகள், எதிர்பாராத வரவுகள் வரும். ஆனா எப்போ வரும் அப்படின்னா இந்த ஃபைவ் ஆஃப் வான்ஸ் சொல்றது தான். ஃபைவ் ஆஃப் வான்ஸ்னால உங்களுக்கு பணிச்சுமை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆஃபீஸில் ஒர்க் லோட் ரொம்ப அதிகமாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அலைஞ்சு திரிஞ்சு எல்லாமே நீங்களே ஒரு ஆளாக மேனேஜ் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். யூஸ்வலாக இருக்கிறத விட இப்போ நிறையா நீங்கள் வேலை பார்க்குறீங்க, ஓடுவீங்க, ஓடுவோன்னு ஓடுற மாதிரி இருக்கும். பட் அது வந்து கொடுக்குற பலன்கள் வந்து நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு ரொம்ப நன்மையான பலன்களாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இவ்வளோ வேலை இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க. முயற்சி பண்ணுங்க, உழைங்க. ரொம்ப எதிர்பாராத விதமாக ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். பட் குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்தீங்கன்னா திருமண உறவுல வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். ஆஹ் உங்களோட குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். ஸோ குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருமண உறவில் பிரச்சனை வரும். ஆஹ் ரொம்ப பெரிய வாக்குவாதங்கள்லாம் வந்து வாய்ப்புகள் இருக்குது இந்த சனி வக்கர பயிற்சினால. இங்கே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப கவலையிலையும் ரொம்ப குழப்பத்திலையுமே இருப்பீங்க. காரணமே இல்லாமல் உட்காந்து கவலைப்படுற சுச்சுவேஷன்லாம் இருக்கும். மனநிலைகள் வந்துட்டு ரொம்ப குழப்பமாக மே ரொம்ப ஆஹ் ஒரு எதையும் யோசிக்க முடியாத ஒரு நிலையில் வந்துட்டு ஆஹ் சனி பகவான் வந்து உங்களை கொண்டு வந்து வச்சிருப்பாரு. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ரொம்ப செல்ஃப் கேர் பண்ணுங்க. எப்போ ஒரு நாலு பேரோட இருங்க, ஃப்ரெண்ட்ஸோட இருங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பாருங்க. இந்த எயிட் ஆஃப் வான்ஸ் சொல்றது என்னன்னா, ஒரு கோலை நோக்கி நீங்க ஓடணும். இதுதான் உங்க ஒரு கோல், உங்க லைஃபோட ஒரு ஒரு கோலை வந்து டிசைட் பண்றதுக்கான டைம் அப்படின்றத தான் எயிட் ஆஃப் வான்ஸ் சொல்லுது. ஓகே, குடும்ப சூழ்நிலைகளை மேன் மேன்மைப்படுத்துறதுக்காக ஏதாவது அட்வைஸ், உறவுகளை மேன்மைப்படுத்துறதுக்காக ஏதாவது ஒரு அட்வைஸ், கைடன்ஸ் அப்படின்னு நம்ம டேரட் கார்டு கிட்ட கேட்டோம் அப்படின்னா, ஸோ குடும்ப உற உறவுகளில் வந்து உங்களுக்கு ஒரு அட்வைஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, I remember every detail of the day. So இங்கே விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் சில நேரங்களில் ரொம்ப சந்தோஷமா இருப்போம். இது வரைக்கும் இப்போ ஒரு உறவுல இருக்கீங்க அப்படின்னாலே அம்மா அப்பா இருக்கட்டும், தம்பி தங்கச்சியா இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ்ல இருக்கட்டும், எல்லாரும் வந்துட்டு அந்த கசப்பான சம்பவங்களை தான் ஞாபகம் வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி கூடாது. Every detail of the relationship நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் சந்தோஷமா இருந்த தருணங்கள், நீங்கள் வந்து மகிழ்ச்சியா இருந்த தருணங்கள், ஜாலியா இருந்த தருணங்கள், விளையாட்டுத்தனமாக இருந்த தருணங்கள், எத்தனை தடவை நீங்க அவங்க கூட இருந்து சிரிச்சிருப்பீங்க, அந்த தருணங்களை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் பிரச்சனைகள் வரும்போது அப்படின்றது தான் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கப்படுற relationship advice. So world universe positive எனர்ஜியில என்ன கைடன்ஸ் கொடுக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். யூனிவர்ஸ் என்ன மாதிரியான ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். I forgive people quickly, மன்னியுங்கள் அப்படின்றாரு அவரு. When I see good in others, I acknowledge it out loud. When I see good in others, ஒரு விஷயம் என்னன்னா உங்களை மன்னிக்க சொல்றாரு மற்றவங்கள, உங்களோட பீஸ் ஆஃப் மைண்ட், உங்க நிம்மதிக்காக மற்றவங்கள மன்னிக்கணும் நீங்க. இன்னொன்று, ஒருத்தவங்க ஒரு விஷயம் நல்லது உங்களுக்கு பண்ணும்போது அவங்கள பாராட்ட மறக்காதீங்கன்னு சொல்றது. உங்க வீட்லயே உங்க ஒய்ஃபா கூட இருக்கலாம், ஒரு காஃபி கொடுத்தாங்கன்னா எத்தனை தடவை நீங்க thanks சொல்லிருப்பீங்க. வெளியே முன்ன பின்ன தெரியாத சர்வர் வேற இருக்கலாம் thanks சொல்லுவோம். வெளியே யாராவது தெரியாதவங்களை இடிச்சிட்டோம்னா சாரி சொல்லுவோம். வீட்டுல எத்தனை தடவை நம்ம சொல்றோம்.
வெளியே கொடுக்குற ஒரு மரியாதை ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறத கூட நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது நிறைய பேர். ஸோ அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு உங்கள் லைஃப் கைடன்ஸ் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் குடும்ப உறவுகளில் பிரச்சனை இருக்கும்போது சனி வக்ர பயிற்சியால் நடக்கும்போது ஒரு சனீஸ்வரர் கோயிலுக்கு போகலாம். அது எங்கே இருக்குது அப்படின்னா திருத்தணி பக்கத்தில் அகூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து பாத சனி கோயில்னே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மங்கள சனீஸ்வரர் இருக்காரு. மங்கள சனீஸ்வரர் வந்து ரொம்ப ரேரு நம்ம பார்க்குறது. அவர் ஒய்ஃபோட பார்க்குறது வந்து ரொம்ப ரேரு. அவர் வந்து மனைவியோட உட்கார்ந்துருக்காரு மங்கள சனீஸ்வரர். அவருக்கு வந்து போயிட்டு ஒரு எள் தீபம் ஏத்துங்க. அவரை பார்த்துட்டு அந்த கோயில்லையே பிரத்யங்கரா தேவி இருக்காங்க. ஸோ இவங்களை பார்த்துட்டு பிரத்யங்கரா தேவியை போய் பார்க்கறது வந்து ரொம்ப நல்ல வழிபாடு. ஸோ அந்த கோயிலை வந்து நீங்கள் போய் பண்ணலாம். வீட்டில் வச்சு ஒரு கடவுளை நீங்கள் வழிபடணும் அப்படின்னா யாரை வழிபடலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். யார் துணையாக வீட்டில் வச்சு வழிபடுறது? ஏன்னா சனீஸ்வரர் நம்ம வீட்டில் வச்சு வழிபட முடியாது. ஸோ யாரை வச்சு நீங்கள் வழிபடலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். கணேசரை வச்சு நீங்கள் வழிபடலாம், விநாயகரை வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம் அப்படின்னு வந்துட்டு டேரட் கார்டு சொல்லுது. கணேச பூஜை, விநாயகர் பூஜை நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்குது. ஸோ கணேச பூஜை வந்து ரொம்ப சிம்பிள். நீங்கள் வீட்டில் வந்துட்டு மஞ்சளை எடுத்துட்டு அதில் வந்து பன்னீர் பன்னீரை வந்து மிக்ஸ் பண்ணி மஞ்சளும் பன்னீரையும் மிக்ஸ் பண்ணி முக்கோண ஷேப்பில் வந்துட்டு நீங்கள் வந்து மோல்ட் பண்ணிக்கணும். மோல்ட் பண்ணிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை வந்துட்டு அதை மோல்ட் பண்ணி வச்சு அதுக்கு குங்குமம் வச்சு டெய்லி வந்து அதுக்கு வந்து தீபாராதனை காட்டிகிட்டே வரணும். கரெக்டாக அடுத்த வெள்ளிக்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மஞ்சளை எடுத்து தண்ணியில் கலந்துடணும். கலந்துட்டு அந்த மஞ்சள் ஃபுல்லாத்தையுமே வீடை வந்து சுத்தமாக தொடச்சிட்டு அந்த மஞ்சள் தண்ணியை வந்து வீடு முழுக்க தொளிச்சிட்டு திரும்ப அந்த வெள்ளிக்கிழமை வந்து புது மஞ்சள்ல திருப்பி கணேஷா பிடிச்சி நம்ம வந்து வழிபடணும். ஸோ இதை வந்து ரொட்டீனா எவ்ரி வெள்ளிக்கிழமை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டில் உள்ள பிரச்சனைகள், உங்க வீட் வீட்டில் உள்ள அந்த தகராறுகள் எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாகிறத நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. ஸோ அந்த வழிபாடு வந்து உங்க ராசிக்கு ரொம்பவும் உகந்ததா இருக்கும்.